captain vijayakanth அவரோட இழப்பு வந்து யாராலுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பேரிழப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து captain vijayakanth அவர்களுக்கு சர்க்கரை வியாதி வந்து ரொம்பவே பெரிய அளவில் வந்தனால அவரோட விரல்கள் நீக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு, ஸோ அவரோட விரல்கள் எல்லாமே நீக்கிட்டாங்க. இதனால ரொம்பவே அழுதுருக்காரு. வலி தாங்க முடியாமல் கேப்டன் வந்து அழுதுருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க அவங்களோட மனைவி பிரேமலதா vijayakanth. ஸோ இது ஒரு விஷயமே கிடையாது, இதுக்காக நீங்கள் வந்து அழுகாதீங்க, அந்தளவுக்கு இது ஒரு இழப்பு இல்லை, உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ பிரேமலதா vijayakanth மட்டும் இல்லை, மருத்துவர்கள் நிறைய பேர் வந்து அந்த விரல்கள் நீக்கிய ஒரு விஷயத்தில் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வலி தாங்க முடியாமல் வந்து கேப்டன் அந்த ஒரு நேரத்தில் வந்து அழுதுருக்காரு. ஸோ அந்த ஒரு தகவலை சொல்லி இப்போ வந்து பிரேமலதா vijayakanth இறந்ததுக்கு அப்புறமா சொல்லி அழுதுருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல்லாம் வந்து உறவினர்கள் கேட்டு, அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே அவங்கள சுற்றி இருப்பாங்க இல்லையா, பிரேமலதா vijayakanth சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே கேட்டு மனசே அப்படியே குமுறுது, ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுமே கதறி வந்து அழுதுருக்காங்க. captain vijayakanth அப்படின்னாலே வந்து ஒரு பெரிய வள்ளல் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்த உடனே சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு வயிறார சாப்பாடு போடுவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட போண்டா மணிக்கு வந்து பண உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு, நிறைய பேருக்கு வந்து பண உதவி செஞ்சுருக்காரு. தொண்டர்கள் எல்லாம் அதை நினச்சி கதறி வந்து அழுதுருக்காங்க. ஸோ வந்து உடல்நிலை சரியில்லாதப்ப கூட எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லியும் வந்து அழுதுருக்காரு vijayakanth அவர்கள். ஸோ ரொம்ப நல்ல மனிதர், மாமனிதர். ஸோ வந்து இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. தொண்டர்கள் எல்லாமே கதறி அழுதுட்டு இருக்காங்க. நமக்கு வந்து அந்த ஒரு காட்சிகளை பார்க்கும்போது நம்ம அறியாமலே நம்ம கண்கள்லையுமே கண்ணீர் வந்து கொட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல தலைவரை வந்து நம்ம எல்லாம் இழந்துட்டோம். ஸோ வந்து இந்த ஒரு பிரிவு அவ்வளோ சீக்கிரம் யாராலையுமே ஏற்றுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.